சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்னைக்கு வந்து கிளைமேட் சூப்பராக இருக்குது. அதனால நம்ம கீழே கிச்சனில் சமைக்கல, மாடி மேலே தூக்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வடகறி தான் செய்ய போகிறோம். இட்லிக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வடகறி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன், அதை செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து நூறு சப்ஸ்கிரைபரை தாண்டி வந்துட்டோம். இப்போ நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப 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 நன்றி. நூறு சப்ஸ்கிரைபர் வர்றதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம்னு சேனல் நடத்துகிறவங்களுக்கு தெரியும். அதை நம்ம தாண்டி இருக்கோம். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் பண்ணாதவங்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்கிறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸு போடுறதுக்கான ஊக்கமாக இதை நான் எடுத்துக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நல்லதாக போடலாம். நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்
நம்ம ஒரு அரை கிலோ கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம் வடகறி செய்யறதுக்கு. இதை ஒரு ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது, நல்லா இருக்காது. கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் வடகறிக்கு சூப்பராக இருக்கும். கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம வடகறி செய்கிறதுக்கு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும் கடலைப்பருப்பை. வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு ஆறு ஏழு வெங்காயம் கிட்டே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தக்காளி ஒரு ரெண்டு, பச்சை மிளகாய் ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பூண்டு பல் எடுத்து வச்சுக்கலாம், பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இஞ்சி ஒரு துண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி, ஒரு மூ சின்ன சின்னதாக ஒரு மூணு பட்டை எடுத்து வச்சுருக்கேன் வடகறிக்கு. ஒரு நாலு லவங்கப்பூ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, அது சின்ன சின்னதாக க பிச்சு வச்சுருக்கேன். இவ்வளோதான். இது கொஞ்சமாக தான் போடுவேன் நான் எப்பயுமே இந்த வாசனைக்கு. சோம்பு ஒரு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு, இதில் கூட வெறும் மிளகாத்தூள் போடணும். நம்ம வடகறி செய்கிறதுக்கு முதல்ல வடை போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம அவிச்சிட்டும் செய்யலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சிட்டு அதுலேயும் செய்யலாம் வடகறி. ஆனால் இந்த மாதிரி எண்ணெயில் வடை தட்டி போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. இது இந்த மாதிரி வடைங்களா தட்டி போட்டுக்கலாம். பெருசு பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இது வேகணும் வடை மாதிரி, அவ்வளோதான். இது பாருங்க, நான் வடை வந் பாதி வெந்து வந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். செவந்து வந்தால் சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்க, நம்ம வடை நல்லா வெந்து செவந்து வந்துருச்சு பாருங்க. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். வடை வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்க. இந்த எண்ணெயிலேயே நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அது கூடவே சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பூண்டு, இஞ்சி, அதை போட்டுக்கலாம். எல்லாமே ரொம்ப பொரியணும்னு இல்லை, அப்பப்போ மேலே மேலே போட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுங்க, நல்லாயிருக்கும். இவ்வளோ வெங்காயம் போட்டாலும் சூப்பராக இருக்கும் வடகறிக்கு. வெங்காயம் நல்லா இருந்தா நிறைய நம்ம கிழங்கு பண்ணுவோம்ல மசாலா, பூரி மசாலா, அது கூட வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அந்த கிழங்குக்கு. அதே மாதிரி வடகறிக்கும் வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப வதங்கக்கூடாது, ஒரு பாதி வதங்கினா போதும். ரொம்ப வதங்குச்சுன்னா நல்லா இருக்காது. ஒரு பாதி வதங்கும் போது தக்காளி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பாதி வதங்கிருச்சு,
காது வந்துச்சு.
வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். கூடவே பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். அது ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன் பச்சை மிளகாவை, அதை அப்படியே போட்டுக்கலாம்.
நம்ம வடகறிக்கு தேவையான உப்பு இதிலே போட்டுடலாம். தக்காளி வதங்கிடும் சீக்கிரம். கூடவே ஒரு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வெறும் மிளகாத்தூள், ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம் நிறைய, அதனால் திட்டமாக போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போதும். இதை பாருங்க எப்படி இருக்குது, கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இந்த பச்சை வாசனை போனோடனே, மிளகாத்தூளோட பச்சை வாசனை போன உடனே தண்ணி ஊற்றிடணும். இது நிறையவே ஊற்றணும். கடலைப்பருப்பு வேக வேக தண்ணி நான் இழுத்தணும், அதனால் கொஞ்சம் நிறைய ஊற்றணும். மிளகாத்தூள் கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
நம்ம வீடியோ எங்கே தெரியுமா எடுத்துகிட்டு இருக்கோம்? நம்ம சம்பிங் பொடி பந்தல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். சரியான வாசனை பாருங்க, பூ செம்ம வாசனை. கீழே போர்ட்டிகோ வரைக்கும் நல்லா வாசனை வரும் செடி. இங்கே பக்கத்தில் தான் உட்காந்து இப்போ நம்ம சமையல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மாடி மேலே நல்லா பூத்துருக்கு பாருங்க, அழகாக அழகாக இருக்கு பாருங்க. இது மரகத பச்சைன்னு சொல்லுவாங்க இந்த பூவை. நீங்கள் யார் வீட்டிலனா வச்சுருக்கீங்களா இந்த செடி? வச்சுட்டு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பாருங்க, நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கோன்னு. இவ்வளோ தண்ணி இவ்வளோ தண்ணியிலேயே வடையை போட்ட உடனே அப்படியே இழுத்துறோம் பாருங்க. நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. எல்லா ப எல்லாத்தோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ வந்து இந்த வடையை போட்டுக்கலாம். உதுத்து வச்சிருக்கோம்ல, இந்த வடையை போட்டுக்கலாம். இந்த மொத்த தண்ணியும் இழுத்துரும் பாருங்க. இதுவே தண்ணி நம்ம ஊற்றுற மாதிரியே இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். அதுக்குள்ளே இந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு வடை அழகாக உதிர்ந்து வந்துடும் சூப்பராக. பாருங்க, நம்ம வடகறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணியோடையே இறக்கணும்னா அது கெட்டியாயிரும். அது இது பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க, சூப்பராக. எப்பயுமே நம்ம அடுப்பில் சட்டியில் சமைக்கிறது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் சமையலுக்கு. இன்றைக்கி நம்ம அடுப்பில் தான் சமைச்சிருக்கோம், வெளியில்.